தென்சென்னை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தாமரை சின்னத்துல அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுறாங்க. தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெண் அந்த அரசியல் களத்துக்கு வரும்போது எப்பேற்பட்ட சவால்களையும் சோதனைகளையும் பார்க்க வேண்டியது இருக்குங்கிறதுக்கு அவங்க ஒரு உதாரணம். நம்மள மாதிரியே உங்க வீட்டுல என் வீட்ல எல்லாம் இருப்பாங்கல்ல ஒரு அக்கா, அந்த மாதிரி ஒரு அக்கா. ஒரு பாசாங்கு கிடையாது, ஒரு ஒப்பனை கிடையாது. இயல்பா ஒரு கவர்னர் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அந்த காஸ்டியூமை மாத்துறது, ஒரு முழுக்கை ரவிக்க போடுறது, அதெல்லாம் கிடையாது. எப்படி நம்முடைய வீடுகளில் நம்முடைய அம்மாக்களும் அக்காக்களும் சித்திகளும் ஒரு குடும்ப விழாக்களுக்கு கிளம்பி போவாங்களோ அப்படித்தான் இருப்பாங்க அந்த அக்கா. தமிழ்நாட்டுல ஒரு தென்கோடியில அடர்த்தியாக வாழக்கூடிய நாடார் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக தமிழ்நாடு அரசியல் களத்திற்கு வந்து தமிழ்நாடு அரசியலில் தேசிய அரசியலை முன்னிறுத்திய ஒரு கட்சியில் இணைந்து அந்த கட்சியில தனக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கி எவ்வளோ ட்ரால்ஸு, எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு அசிங்கங்கள், அது எல்லாத்தையும் கடந்து சிங்கம் மாதிரி நின்னாங்க. சிங்கம் மாதிரி. இது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் இல்லை. அவர்களை பற்றி வந்த ட்ரால்களை எல்லாம் தாண்டி ஒரு பெண்ணால் இந்த அரசியல் களத்தில் நின்று இருக்கவே முடியாது. ஆனால் அக்கா நின்னாங்க. தேர்தல் களத்தில் நின்றதோடு மட்டுமல்லாமல் தூத்துக்குடி தேர்தலில் நின்றார்கள். 2019 மக்களவை தேர்தலில் தோல்வியை தழுவுனாங்க. தூத்துக்குடி மக்கள் யாரை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க? கனிமொழியை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க. கனிமொழி வென்று பாராளுமன்றம் சென்று இந்த 5 ஆண்டுகளை தூத்துக்குடிக்கு என்ன வளர்ச்சி கொண்டு வந்தாங்க? ஒரு வளர்ச்சியும் கிடையாது. தூத்துக்குடியை பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு முயற்சியை தவிர கனிமொழி எடுத்த வளர்ச்சி என்று ஒன்று சொல்வதற்கு இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு மனுஷியை தேர்ந்தெடுக்க தவறிய ஒரு வருத்தத்தில் தூத்துக்குடி மக்கள் இன்றும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தவறை தென்சென்னை மக்கள் செய்துவிடக்கூடாது. யோசிச்சு பாருங்க, தென்சென்னையினுடைய அடிப்படை வளர்ச்சி, அடிப்படை கட்டமைப்பு அது நடந்திருக்கா? திராவிட கட்சிகளை மாறி மாறி தேர்ந்தெடுக்கிறோம். சென்னை என்பது திமுகவின் கோட்டைன்னு சொல்றோம். அஇஅதிமுக திமுகவை தவிர இங்கே வேறு யாருக்கும் அடிப்படை கட்டமைப்பு கிடையாதுன்னு சொல்றோம். இதெல்லாம் பெருமையா? அவங்களுடைய கட்சிக்கு அடிப்படை கட்டமைப்பு வேணும்னு யோசிச்ச இந்த இரண்டு கட்சிகளும் தென்சென்னை நகரத்திற்கு, தென்சென்னை பாராளுமன்றத்திற்கு கட்டமைப்பு வேணும்னு யோசிச்சாங்களா? யோசிச்சிருந்தா இப்படி மழை வெள்ளத்துல மிதந்திருப்போமா? மனசாட்சியத்தோடு சொல்லுங்க. மீண்டும் ஒரு முறை நீங்கள் இதே திராவிட கட்சிகளுக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட போறீங்களா? யோசிச்சு பாருங்க. தென்சென்னையை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போகணுங்க, மறந்துடாதீங்க. தென்சென்னை வளர்ச்சியை நோக்கி போகணும்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன? லாஜிக்கலா ஒரே ஒரு விஷயம் யோசிங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் 19/4/2024 அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைங்க.